சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
ஏ சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
நான் தேரு பார்க்க போகையில தொலைச்சனம்மா மூக்குத்தி.
நான் யாரு வாக்க போகையிலே தொலைச்சனமா மூக்கத்தி.
ஏ பார்த்தவங்க யாத்தோ வாத்த சனம் கொடுத்திடுங்க பத்திரகாளி மூக்குத்தி.
ஏ ஆத்தவங்க கொடுத்திடுங்க பத்திரகாளி மூக்கத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியா மூக்குத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியா மூக்கத்தி.
ஏ நாலு கொட்டம் கல்வரைக்கு சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
ஏ நாலு கொட்டம் கல்வரைக்கு சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
நான் தேரு பார்க்க போகையில தொலைச்சனம்மா மூக்குத்தி.
நான் எருவாக்க போகையில தொலைச்சனமா மூக்கத்தி.
ஏ பார்த்தவங்க கொடுத்திடுங்க பராசக்தி மூக்குத்தி.
ஏ வாத்தவங்க கொடுத்திடுங்க பராசக்தி மூக்கத்தி.
அம்மா எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரி மூக்குத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியா மூக்கத்தி.
ஏ அஞ்சு கொட்டம் கல்வரைக்கு சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ அஞ்சி கொட்டம் கல்வரைக்கு சமச்ச மச்சன மூக்கத்தி.
ஏ சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
நான் தேரு பார்க்க போகையில தொலைச்சனம்மா மூக்குத்தி.
நாதியருவாக்க போகையில தொலைச்சனமா மூக்கத்தி.
ஏ பார்த்தவங்க கொடுத்திடுங்க பத்திரகாளி மூக்குத்தி.
ஏ வாத்தவங்க கொடுத்திடுங்க வத்திரகாளி மூக்கத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரி மூக்குத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியா மூக்கத்தி.
ஏ ஆறு கொட்டம் கல்வரைக்கு சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ ஆறு கொட்டம் கல்வரங்கி சமச்ச மச்சன மூக்கத்தி.
ஏ சமைச்ச மச்சன மூக்குத்தி.
ஏ சமச்ச மச்சன மூக்கத்தி.
நான் தேரு பார்க்க போகையில தொலைச்சனம்மா மூக்குத்தி.
ஏ தேருவாக்க போகையில தொலைச்சனமா மூக்கத்தி.
ஏ பார்த்தவங்க கொடுத்திடுங்க பராசக்தி மூக்குத்தி.
ஏ வாத்தவங்க கொடுத்திடுங்க பராசக்தி மூக்கத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க இசக்கியம்மா மூக்குத்தி.
ஏ எடுத்தவங்க கொடுத்திடுங்க இசக்கியம்.